வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். குரோதி வருடம் வைகாசி மாதம் 24ஆம் தேதி 6/6/2024 வியாழக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் இரவு 8:17 வரை ரோஹிணி, பிறகு மிருகசீரிடம். இன்றைய திதி மாலை 6:09 வரை அமாவாசை, பிறகு பிரதமை. இன்றைய யோகம் மரண யோகம். இன்று சர்வ அமாவாசை. நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 வரை. ராகு காலம் மதியம் 1:30 முதல் 3 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 வரை. குளிகை காலை 9 மணி முதல் 10:30 வரை. சூலம் தெற்கு. பரிகாரம் தைலம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் சுவாதி. மேஷராசி. மேஷராசிக்கு சந்திரன் இன்னைக்கு இரண்டாவது இடமான தனஸ்தானத்துல உச்சம் பெற்ற நிலையில குரு பகவானோட சேர்ந்து இருக்கிறது சிறப்பு.
மனசுல இருந்த குழப்பங்கள்லாம் தீரும். உடல்நிலையிலையும் நல்ல ஆரோக்கியம் இருக்கும். செலவுகள் கூட கொஞ்சம் கட்டுக்குள்ள அடங்கி தான் இருக்கும். பெண்களுக்கு வாழ்க்கை துணையிடம் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள்லாம் நீங்கும். பிரிந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பெல்லாம் இருக்குதுங்க. மாணவர்களுக்கு இன்னைக்கு பேச்சு திறமை நல்லாவே இருக்கும். அஸ்வினி நட்சத்திரக்காரங்க யோக நரசிம்மரை வழிபட்டு காரியங்களை துவங்கினா சிறப்பாக முடியும். இன்னைக்கு நடக்கிறதெல்லாம் நல்ல சுகமான சம்பவங்களாக தான் நடக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க அபிராமி தேவியை வழிபட்டு காரியங்களை செய்யறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு செய்கிற தொழில் எதுவாக இருந்தாலும் அதில் நல்ல முன்னேற்றத்தை பெறுவீங்க. மனசில் ஒரு வைராகியத்தோட செயல்படுவீங்க. செய்கிற காரியங்களில் அவசரத்தையும் பிடிவாதத்தையும் மட்டும் கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லதுங்க. பண வரவுல எந்த குறையும் இருக்காது. பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க மகாவிஷ்ணுவை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய அற்புதமான நாளாக இருக்குதுங்க. சிலருக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டமெல்லாம் அடிக்கக்கூடிய அளவு பண வரவு இருக்குது. ஷேர் மார்க்கெட்டு, கமிஷன் போன்ற விஷயங்கள்லாம் இன்னைக்கு நிறைய லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்குது. சிலர் சீட்டு போடுறது, அதுலேருந்து அவங்களுக்கு சீட்டு விழுந்து பணம் கிடைக்கக்கூடிய அந்த பண வரவெல்லாம் இருக்கக்கூடிய நாளாக இது இருக்குதுங்க. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அதிர்ஷ்டமான நிறம் நீலம் சிவப்பு. அதிர்ஷ்ட எண் 1, 7.
ரிஷபராசி. ரிஷபராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ராசியில சந்திரனோட நட்சத்திரத்திலேயே இருக்கிறதும் ராசியில 4 கிரக சேர்க்கை இருக்கிறதும் சிறப்பு.
உங்களோட உடல் நிலமும் மனநிலமும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். பொருளாதார முன்னேற்றமும் பெரிய அளவில் இருக்குங்க.
பெண்களுக்கு நீண்ட நாளாக நீங்கள் கண்ட கனவெல்லாம் இன்னைக்கு நினைவாக போகுதுங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது. மாணவர்களுக்கு பெற்றோர்கிட்ட ஏற்பட்ட சண்டை சச்சரவுகள்லாம் நீங்கி இன்னைக்கு சமாதானம் அடையக்கூடிய சூழல்கள் இருக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க மகாவிஷ்ணுவை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. ரோஹிணி நட்சத்திரக்காரங்க கண்ணபிரானை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். மனசுல நினைச்ச காரியங்களை நினைச்ச மாதிரியே செஞ்சு முடிச்சிருவீங்கங்க. எதுலேயுமே ஒரு பிடிவாத குணம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். நான் சரியாக தானே இருக்கேன், குறைகள் எல்லாம் அடுத்தவங்க கிட்ட தான் அப்படிங்கிற எண்ணங்கள் உங்களுக்கு இருக்கும். இன்னைக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி தான் நடந்துக்கிருவீங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. மிருக சீரிட்ட நட்சத்திரக்காரங்க சுப்பிரமணியனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு வீட்லேயும் சரி வெளியிலையும் சரி பெருமைப்படும்படியான விஷயங்கள் நிறைய நடக்குங்க. உங்களுக்கு தனித்துவம் வாய்ந்த முக்கியத்துவம் கொடுக்கப்படும். மனித நேயத்துடன் நடந்துக்கிருவீங்க. மன நிறைவான காரியங்கள்ல இன்னைக்கு ஈடுபடுவீங்க. அடுத்தவங்களுக்கு உதவி செய்ய தயங்கவே மாட்டீங்க. உதவின்னு கேட்டவங்களுக்கு உங்ககிட்ட இருக்கிறத கொடுத்து உதவி செய்வீங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் 1, 9.
மிதுன ராசி. மிதுன ராசிக்கு சந்திரன் 12வது இடமான விரயஸ்தானத்துல இருந்தாலும் சுய சாரம் பெற்று உச்சம் பெற்று இருக்கிறது சிறப்பு.
பொதுவாகவே இரண்டாம் இடத்தின் அதிபதி 12வது இடத்துல பலம் பெற்று இருக்கிறது நிம்மதியான உறக்கத்தை கொடுக்கும். ராஜயோகத்துக்கு நிகரான அமைப்பு. பெண்களுக்கு வரவிற்கேற்ற செலவுகள் இருக்கும். ஏன்னா இன்னைக்கு அலங்கார பொருட்கள், ஆடம்பர பொருட்கள் மேலெல்லாம் அதிகமாக ஆசை வரும். மாணவர்களுக்கு ஜாலிக்காக செலவு செய்வீங்க. சிலர் பந்தாவா பகட்டுக்காக செலவு செய்கிறதெல்லாம் இன்னைக்கு செய்வாங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரங்க சுப்பிரமணியனை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். எத்தனையோ நண்பர்கள் இருந்தால் கூட உயிர் நண்பன் ஒருத்தர் இருப்பார் இல்லையா, அவரால் உங்களுக்கு இன்னைக்கு பெரிய நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் இருக்குதுங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. திருவாதிரை நட்சத்திரக்காரங்க சோமநாதனை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு எந்திரிச்சதுலேருந்தே ஒரே குஷி மூடில் இருப்பீங்க. எதையோ சாதிச்ச நிறைவெல்லாம் இருக்கும். தொழில் செய்கிறவங்களுக்கு நிறைய ஆர்டர்கள்லாம் கிடைக்கும். வேலை இடத்துலையும் பரிசுகள் மாதிரி கமிஷன் அதெல்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. புனர்பூச நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு ரொம்ப கவலையாக இருப்பீங்க. அலைச்சல் கூட ரொம்ப அதிகமாக இருக்கும். எடுத்த வேலையை முழுசாக முடிக்க முடியாமல் போகலாம். அதனால கொஞ்சம் சலிப்பாகவும் இருக்கும். அதனால என்னங்க, நாளைக்கு சூப்பராக முடிச்சிடலாம், நல்ல நாளாக இருக்குது. ஆரோக்கியத்தில் மாத்திரம் கொஞ்சம் கவனமாக இருங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 4, 5.
கடகராசி. கடகராசிக்கு ராசி அதிபதியான சந்திரன் 11வது இடத்துல உச்சம் பெற்ற நிலையில இருந்து குரு பகவானோட சேர்ந்து இருக்கிறது சிறப்பு.
எந்த காரியத்தை செஞ்சாலும் அதில் ஒரு ஆதாயம் இல்லாமல் செய்ய மாட்டீங்க. ஆதாயம் இல்லாமல் ஆசாமி ஆத்தோட போக மாட்டாருங்கிறது மாதிரி எதுலேயுமே ஒரு ஆதாய கண்ணோட்டத்தில் தான் செய்வீங்க. பெண்களுக்கு கவலைகளை எல்லாம் தூக்கி ஓரமாக போட்டுட்டு ஃப்ரெண்ட்ஸு கூட ஜாலியாக மகிழ்ச்சியாக பேசி கலகலப்பாக இருப்பீங்க. மாணவர்களுக்கு உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களில் ஈடுபட்டு ஜாலியாக இருப்பீங்க. புனர்பூச நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு வீட்டில் உள்ளவங்களோட கருத்து வேறுபாடுகள் கொஞ்சம் வரலாம். அவங்களின் பேச்சுக்கு உங்களுக்கு வருத்தத்தை கொடுக்கலாம். எதையும் மனசில் வச்சுக்காம எல்லாத்தையும் தூக்கி தூரம் போட்டுட்டு நிம்மதியாக இருங்க. பண வரவுல தடைகள் எதுவும் இருக்காது. மஞ்சள் நிற ஆடைகள் சிறப்பை கொடுக்குங்க. பூச நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை துவங்கினா சிறப்பாக முடியும். தேவைகள் எல்லாம் பூர்த்தியாகும். கௌரவம் உயர்வாக இருக்கும். கரு நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. ஆயில்ய நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு மறதி கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். எந்த விஷயத்துக்குமே உடனே முடிவு எடுக்க முடியாமல் தடுமாறுற சூழ்நிலைகள்லாம் இருக்கும். பிள்ளைகளோட விஷயங்கள் உங்களுக்கு குழப்பத்தை கொடுக்கலாம். எதையுமே தீர விசாரித்து முடிவு செய்கிறது நல்லதுங்க. முடிவுகளை இன்னைக்கு ஒரு நாள் தள்ளி வச்சிங்கன்னா நாளைக்கு சிறப்பான பலன்களை கொடுக்கும். மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மெரூன் நீலம். அதிர்ஷ்ட எண் 2, 8.
சிம்மராசி. சிம்மராசிக்கு சந்திரன் இன்னைக்கு அமாவாசை யோகத்துல 10வது இடமான கர்மஸ்தானத்துல சூரியனோட சேர்ந்து இருக்கிறது சிறப்பு.
தொழில் முறையில் எடுத்த முயற்சிகளெல்லாம் வெற்றியை கொடுக்கும். புதிய வேலைக்கு முயற்சித்தவங்களுக்கு முன்னேற்றமான செய்திகளெல்லாம் கிடைக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கு. செல்வ நிலையிலையும் உயர்வை பெறுவீங்க. பெண்களுக்கு நாமளும் நம்மளால் முயன்ற அளவு குடும்பத்துக்கு பண உதவிகள் ஏதாவது செய்யணுங்கிற எண்ணம் இன்னைக்கு உங்களுக்கு தோன்றுங்க. மாணவர்களுக்கு ஐடி துறையில் இருக்கிறவங்க, தொழிற்கல்வி மாணவர்கள்லாம் சிறப்பான முன்னேற்றத்தை பெறக்கூடிய நல்ல நாளாக இருக்குது. மக நட்சத்திரக்காரங்க யோக நரசிம்மரை வழிபட்டு காரியங்களை துவங்கினீங்கன்னா சிறப்பாக முடியும். வீட்டில் உள்ளவங்களோட மனம் கோணாமல் நடந்துக்கிட்டு அவங்களோட பாராட்டை பெறுவீங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூர நட்சத்திரக்காரங்க அபிராமி தேவியை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு முக்கியமான பிரயாணங்களை மாத்திரம் மேற்கொள்றது நல்லதுங்க. தேவையில்லாத பிரயாணங்களெல்லாம் தவிர்த்துட்டு வீட்டில் நிம்மதியாக இருந்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் இருக்காது. பேச்சுக்களில் கொஞ்சம் கடுமையாக குறைக்கணும். சாதாரண பேச்சு கூட சண்டை மூட்டுலாம், கைகலப்பில் முடியலாம். ப்ரௌன் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க.
உத்திர நட்சத்திரக்காரங்க மகாவிஷ்ணுவை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு உங்கள் காட்டில் மழை தான் போங்க. சொந்த தொழில் எதுவாக இருந்தாலும் வியாபாரம் சூப்பராக இருக்கும். லாபம் பல மடங்காக இருக்கும். பண வரவு ஏதாவது பாக்கி இருந்தால் கூட இன்னைக்கு அதெல்லாம் கொடுத்துட்டு போவாங்க. சிலருக்கு லாட்ரி கமிஷன் மூலம் அதிர்ஷ்டம் அடிக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் இருக்குது. இன்று சிவப்பு நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் சிவப்பு. அதிர்ஷ்ட எண் 1 7.
கன்னிராசி. கன்னிராசிக்கு பாக்கியஸ்தானமான 9வது இடத்துல லாபஸ்தானாதிபதியான சந்திரன் உச்சம் பெற்ற நிலையில இருக்கிறது சிறப்பு.
இன்னைக்கு எல்லா பாக்கியங்களும் குறைவில்லாமல் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இருக்கு. முன்னோர்களோட சொத்துக்கள் கிடைப்பதற்கான அறிகுறிகள் இருக்கு. பெண்களுக்கு தாத்தா பாட்டியோட சொத்துக்கள் சிலருக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. தாயார் வழி சொத்துக்கள்லாம் நிறைய வருமானத்தை கொடுக்கும். மாணவர்களுக்கு நண்பர்களால் நன்மைகள் அதிக அளவில் நடக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க மகாவிஷ்ணுவை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். சிலருக்கு தலைமை பதவியில் பொறுப்புகள் அதிகமாக இருக்கும். பொறுப்புகளை உணர்ந்து செயல்படுவீங்க. பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்குதுங்க. சிவப்பு நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஹஸ்த நட்சத்திரக்காரங்க கண்ணபிரானை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு ஹோமம் யாகம் போன்ற பூஜை புனஸ்காரங்கள்ல எல்லாம் இன்னைக்கு கலந்துக்கிருவீங்க. வேலையில் உங்கள் திறமையை காட்டி புகழடைவீங்க. பழகியவர்களால் சில உண்மைகள் என்னங்கிறத உணர்வீங்க. சுய புரிதல்கள் இருக்கும். உங்களை நீங்களே எப்படிப்பட்டவர் என்பதை புரிஞ்சுக்கிருவீங்க. செல்வம் சேருங்க. இன்னைக்கு ஊதா நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க சுப்பிரமணியனை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு அறிமுகமாகிற ஒரு நபர் உங்கள் வாழ்க்கையில கடைசி வரை தொடரக்கூடிய நபராக இருக்கலாம். காரிய தடைகள் எல்லாம் அகலும். எடுத்த காரியங்களை வெற்றியுடன் செஞ்சு முடிப்பீங்க. சிவப்பு நிற பொருட்கள் விற்பனை இன்னைக்கு அமோகமாக இருக்குங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் 2 9.
துலாம் ராசி. துலாம் ராசிக்கு இன்னைக்கு முழுமையான சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்திலையும் பொறுமையா இருக்க வேண்டியது அவசியங்க.
வீட்டில் உள்ளவங்க கிட்ட வாக்குவாதம் செய்யாம விட்டு கொடுத்து போறது நல்லதுங்க. மனசு எதையோ இழந்தது மாதிரி வெறுமையா இருக்கும். எதை செய்யறதுக்கும் துணிவு இருக்காது. சாதாரண வார்த்தைகள் கூட சண்டையில போய் முடியலாம். இது எல்லாமே சந்திராஷ்டம விளைவுங்கிறதுல உணர்ந்துக்கிட்டீங்கன்னாவே பாதி பிரச்சனை தீர்ந்துருங்க. பெண்களுக்கு தொழில் ரகசியங்களை நெருங்கிய நண்பர்கள்கிட்ட கூட பகிராம இருக்கிறது நல்லதுங்க. மாணவர்களுக்கு சிலரோட புகழ்ச்சியால நீங்க ஏமாற கொடுங்க.
சித்திரை நட்சத்திரக்காரங்க சுப்பிரமணியனை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். பிள்ளைகளால் பெருமை அடையக்கூடிய நிகழ்வுகள்லாம் இன்னைக்கு இருக்கும். பண வரவில் ஏற்பட்ட தடைகள் எல்லாம் இன்னைக்கு அகன்றுருங்க. ஆரஞ்சு நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க சோமநாதனை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். விலை உயர்ந்த பொருட்களெல்லாம் வாங்குவீங்க. ஆடை ஆபரண சேர்க்கை சிலருக்கு இருக்கும். மங்கள பொருட்களின் வியாபாரம் இன்னைக்கு நல்லாவே நடக்குங்க. பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். உங்களோட பேச்சில் கொஞ்சம் கடுமையை குறைச்சி இனிமையாக பேசுறது நல்லதுங்க. வாக்குவாதங்களால் மன கஷ்டம் வரலாம். உடல்நிலையிலும் கேஸ்ட்ரிக் தொந்தரவு, நெஞ்சு எரிச்சல் போன்ற தொந்தரவுகள் வரக்கூடும். மனசை அமைதியாக வச்சுக்கிறது நல்லதுங்க. மஞ்சள் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு பச்சை. அதிர்ஷ்ட எண் 4, 9.
விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு 7வது இடமான களத்திரஸ்தானத்துல உச்சம் பெற்ற நிலையில இருந்து ராசியை பார்க்கிறது சிறப்பு.
கணவன் மனைவிக்கு இடையே இருந்த கருத்து வேறுபாடுகள்லாம் மறைஞ்சு ரொம்ப சந்தோஷமா அந்யோன்யமா இருக்கிற சூழல்கள் இருக்கும். பெண்களுக்கு இன்னைக்கு எவ்வளவு கஷ்டம் வந்தாலும், பண கஷ்டமாக இருக்கட்டும், மன கஷ்டமாக இருக்கட்டும், அல்லது உடல்நிலையிலேயே ஏதாவது தொந்தரவு இருந்தால் கூட எதையுமே வெளியில் காட்டிக்காம அடுத்தவங்களுக்காக அல்லது உங்களோட கணவருக்காக முக மலர்ச்சியோட செயல்படுவீங்க. மாணவர்களுக்கு அன்பான உள்ளத்தோடையும் அதிகமான கருணையோடையும் அடுத்தவங்க கிட்ட பழகுவீங்க. விசாக நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். சிலருக்கு ஃபுட் பாய்சன் போன்ற தொந்தரவுகள் வரலாம். உணவுலையும் கட்டுப்பாடாக இருக்கணும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. அனுஷ நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு மனம் ஒரு பக்குவமான நிலையில இருக்கும். எதை செஞ்சாலும் உங்களுக்கு நன்மையில தான் முடியும். நிறைய சாதகமான பலன்களெல்லாம் இன்னைக்கு நடக்கும். கரு நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. கேட்டை நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு வேலை இடத்துல அடுத்தவரோட பொறுப்புகளை எல்லாம் நீங்களே செய்கிற மாதிரி இருக்குங்க. தேவையில்லாத குழப்பங்கள்ல இருந்து தப்பிக்கலாம். தொழில் ரகசியங்களை கூட அடுத்தவங்க கிட்ட பகிராமல் இருக்கிறது நல்லதுங்க. தேவைக்கேற்ற பண வரவு இன்னைக்கு அதிகமாகவே இருக்கும். மெரூன் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் கரு நீலம் மெரூன். அதிர்ஷ்ட எண் 5, 8.
தனுசு ராசி. தனுசு ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு 6வது இடமான சகாயஸ்தானத்துல குரு பகவானோட சேர்ந்து இருக்கிறது சிறப்பு.
மனசுல பக்தி அதிகமாக இருக்கும். எல்லாமே கடவுள் அருள் என்று சொல்லி சந்தோஷப்படக்கூடிய விஷயங்கள்லாம் இன்னைக்கு நிறைய நடக்கும். பெண்களுக்கு கணவரோட உறவுகளால் மகிழ்ச்சி அடையக்கூடிய விஷயங்கள்லாம் இன்னைக்கு நிறைய நடக்கும். மாணவர்களுக்கு கல்வியில உயர்ந்த நிலையை அடைவீங்க. மூல நட்சத்திரக்காரங்க யோக நரசிம்மரை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். வேலைக்காக சிலர் வெளியூர் செல்ல நேரலாம். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பாக கொடுக்குங்க. பூராட நட்சத்திரக்காரங்க அபிராமி தேவியை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். பிரயாணங்களை தவிர்க்கிறது நல்லது. வண்டி வாகனங்களை போகும்போது கவனமாக போகணும். சின்ன சின்ன விபத்துக்கள் நேர்றதுக்குரிய கிரக நிலைகள் இருக்குது. வீட்லேயும் வேலை செய்யும் பொழுதும் இல்லை பெரிய மிஷின்களில் ஆயுதங்கள்லாம் வேலை செய்கிறவங்கெல்லாம் பார்த்து கவனமாக இருக்கணுங்க. இரத்த காயங்கள் படக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்குது. மற்றபடி பொருளாதாரத்தில் எந்த குறையும் இருக்காது. பணவரவு தாராளமாக இருக்கும். உடல் நலமும் நல்லா சீராக இருக்கும். பிரவுன் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க மகாவிஷ்ணுவை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியுங்க. இன்னைக்கு நண்பர்களால் பெரிய பொருள் வரவு இருக்கக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்குது. நண்பர்கள் மூலமாக ஏதாவது ஒரு வேலை கிடைச்சி அதில் ஒரு பண வரவு இருக்கலாம். பண வரவில் ஏற்பட்ட தடைகள் எல்லாம் விலகும். உழைப்பிற்கேற்ற வருமானம் கிடைக்கும். நன்றி மறவாதவர்களால் உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். பாக்கிகள் எல்லாம் வசூலாகும். பேச்சில் ஒரு இனிமை தெரியும். இன்று ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு நீலம். அதிர்ஷ்ட எண் 1 3.
மகர ராசி. மகர ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு 5வது இடமான பூர்வ புண்ணியஸ்தானத்துல உச்சம் பெற்ற நிலையில சந்திரனோட நட்சத்திரத்திலேயே இருக்கிறது சிறப்பு.
உங்களோட மனசுல இருந்த பாரமெல்லாம் குறைஞ்சு இன்னைக்கு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய சிறப்பான நல்ல நாளாக இருக்குதுங்க. நீங்க செஞ்ச புண்ணியங்கள் உங்களை எந்தவித கஷ்டமும் இல்லாமல் இன்னைக்கு காப்பாற்றும். பெண்களுக்கு தனிமையான சூழ்நிலைகளால் மனசுக்கு சங்கடமாக உணர்வீங்க. மாணவர்களுக்கு இன்னைக்கு வீண் செலவுகள் உண்டாகலாம். உத்திராட நட்சத்திரக்காரங்க மகாவிஷ்ணுவை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்க கண்ணபிரானை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு நல்ல எண்ணங்களெல்லாம் நிறைவேறும். நீங்கள் விரும்பியது விரும்பியபடி நடக்கும். வீடு ஒரு லக்ஷ்மி கடாட்சமாக இருக்குங்க. தங்கம் வெள்ளி போன்ற பொருட்கள் எல்லாம் சேரும். மங்கள காரியங்கள் நடப்பதற்கான அறிகுறிகள் இருக்கும். ஆரோக்கியத்தில் இருந்த குறை விலகும். இன்று பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. அவிட்ட நட்சத்திரக்காரங்க சுப்பிரமணியனை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். இன்னைக்கு பொது சேவையில் ஈடுபடும் எண்ணங்களெல்லாம் உருவாகும். பொது சேவை செய்கிறவங்க பொதுமக்களோட ஆதரவை பெறக்கூடும். நண்பர்களால் நன்மைகள் உண்டாகும். பெரிய மனிதர்களால் இன்னைக்கு பாராட்டப்படுவீங்க.
நகை வியாபாரிகள் எல்லாம் முன்னேற்றம் அடையக்கூடிய சூழல்கள்லாம் இருக்கு. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு ஊதா. அதிர்ஷ்ட எண் 1, 2.
கும்பராசி. கும்பராசிக்கு சந்திரன் 4வது இடமான சுகஸ்தானத்துல தனாதிபதியான குருவோட சேர்ந்து இருக்கிறது சிறப்பு.
சாதாரண வீட்டில் இருந்தவங்களுக்கு கூட வசதியான வீட்டுக்கு போகும் யோகம்லாம் இன்னைக்கு இருக்குங்க. சிறப்பான வாகன யோகத்தை கூட பெறுவீங்க. விரும்பிய சுகங்களுக்கு எந்த குறையும் இருக்காது. பெண்களுக்கு செய்கிற செயல்களில் கவனத்தோட சரியான முறையில் ஆலோசித்து செஞ்சீங்கன்னாவே கண்டிப்பாக வெற்றி பெறலாம். மாணவர்களுக்கு சிலருக்கு அரசாங்க தொல்லைகள் எல்லாம் ஏற்படலாம். காரு, பைக்கு போன்ற வாகனங்களில் போகும்போது ஆவணங்களை சரியாக கையில் வச்சிருக்கிறது நல்லதுங்க. அவிட்ட நட்சத்திரக்காரங்க சுப்பிரமணியனை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சதய நட்சத்திரக்காரங்க சோமநாதனை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். வீட்டுக்கு விருந்தினர் வருகை அல்லது பெரிய மனிதர்களோட வருகை இருக்கும். அவங்கள உபசரித்து மகிழ்வீங்க. பெரிய மனிதர்களால் உதவியும் நன்மையும் இருக்கும். பொருளாதாரத்தில் இருந்த தடைகளெல்லாம் அகலும். மனம் மகிழ்ச்சியாக இருக்குங்க. உடல்லையும் ஆரோக்கியம் சீராக இருக்கும். பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். இன்னைக்கு உடல்நிலையில பிபி போன்ற தொந்தரவுகள் வரலாம். சிலருக்கு அலட்சிய போக்கு சங்கடங்களை கொடுக்கும். தேவையில்லாத அலைச்சல்கள் இருக்கும். மனசுல எச்சரிக்கை உணர்வு இருக்குங்க. அந்த எச்சரிக்கை உணர்வு சொல்ற மாதிரி நடந்துக்கிட்டீங்கன்னா எந்த பிரச்சனையும் இருக்காது. இன்று ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் 4, 8.
மீனராசி. மீனராசிக்கு சந்திரன் இன்னைக்கு தைரியஸ்தானமான 3வது இடத்துல சந்திரனோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் 3வது இடத்துல 5 கிரக சேர்க்கை ஏற்படுவதும் சிறப்பு.
இன்னைக்கு மனசுல இருந்த பயமெல்லாம் விலகிருங்க. எதையுமே தடாலடியா துணிஞ்சு செய்வீங்க. துணிஞ்சு செஞ்சு காரியத்துல வெற்றியும் பெறுவீங்க. பெண்களுக்கு கணவரிடம் அன்பு அதிகமாக இருக்கும். காரியங்கள்ல ஏற்பட்ட தடைகளெல்லாம் விலகி வெற்றியை கொடுக்குங்க. மாணவர்களுக்கு மனம் அமைதியோட பொழுத கழிப்பீங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். பணப்புழக்கமெல்லாம் நல்லாவே இருக்கும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு போட்டி பொறாமைகள் எல்லாம் விலகும். வீட்லையும் போட்டி மனப்பான்மையில இருந்தவங்கெல்லாம் உடன்பிறப்புகளே கூட விட்டு கொடுத்து போற சூழ்நிலைகள்லாம் இருக்கும். கோர்ட்டு கேஸ் நடக்கிறவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. கரு நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு பேச்சில் கொஞ்சம் தடுமாற்றம் இருக்குங்க. எதையுமே முன்னுக்கு பின் முரணாவே பேசுவீங்க.
நீங்களும் குழம்பி அடுத்தவங்களையும் குழப்புற மனநிலையில இருப்பீங்க. மனசுல தெளிவான எண்ணங்களோட இருக்கிறது நல்லதுங்க. எதையுமே நீங்களே ஆலோசிச்சு முடிவெடுக்கிறது நல்லது. அடுத்தவங்க கிட்ட ஆலோசனை கேட்க போய் அவங்க ரொம்ப குழப்பி விடக்கூடும். கணக்கு வழக்குகள்லையும் கவனமா இருங்க. மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. இன்னைக்கு அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மெரூன். அதிர்ஷ்ட எண் 3, 5. நன்றி. இதுவும் கடந்து போகும், நல்லதே நடக்கும்.